நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பத்தொன்பது, இறைவார்த்தைகள் பதிமூன்று தொடக்கம் பதினைந்து. அக்காலத்தில் சிறு பிள்ளைகள் மேல் இயேசு தம் கைகளை வைத்து வேண்டுதல் செய்யுமாறு அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். ஆனால் இயேசு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது என்றார். அவர்களை தொட்டு ஆசி வழங்கிய பின் அவர் அவ்விடத்தை விட்டு சென்றார். சிந்தனை: சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள். இந்த இறைவார்த்தை பகுதியை திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் அவர்கள் குழந்தை திருமுழுக்குடன் இணைத்து விளங்கப்படுத்துகின்றார். குழந்தைகளை தம்மிடம் அழைத்துக் கொள்வதற்கான மிகச் சிறந்த வழி திருமுழுக்கு அடையாளமே என்று கற்பிக்கின்றார். குழந்தைகள், சிறுவர்கள் அன்பின் உண்மை தன்மையை பற்றி தம் அறிவால் அறிந்து கொள்ள மாட்டார்கள். அறிவின் பராயத்தை அவர்கள் அடையும் மட்டும் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் உண்மை அன்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற இயல்பை சிறுவர்களாக குழந்தைகளாக இருக்கும் போதே கொண்டிருப்பார்கள் என்பதில் ஐயமில்லை. அதனை அவர்கள் பெற்றோரின் ஊடாக பெற்றுக்கொள்வார்கள். அதே போல கடவுளின் அன்பையும் அவர்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற உணர்வை கொண்டிருப்பார்கள். இவ்வாறு பட்டறிவின் மூலமாக அவர்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற இந்த அன்பை வளர்ந்து வரும்போது அறிந்து கொள்ளுவார்கள். இது அவர்களுடைய மனச்சாட்சியின் உருவாக்கத்திற்கும் பேருதவியாக அமையும். இந்த மனச்சாட்சியின் உருவாக்கம் அவர்கள் வளர்ந்து முதிர்ச்சி அடைகின்ற போது அவர்களும் மற்றவர்களை அன்பு செய்ய பேருதவியாக அமையும். அது மட்டுமல்ல, இறைவனுடைய அருளும் அவர்களுக்கு அவசியம் தேவையாக இருக்கும். இதனை அவர்கள் பெற்ற திருமுழுக்கே அவர்களுக்கு அளிக்கின்ற ஊற்றாக அமையும். திருமுழுக்கு கொண்டாட்டம் என்பது அழகான அர்த்தமுள்ள கொண்டாட்டம் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அவை எல்லாவற்றுக்கும் மேலாக திருமுழுக்கு என்ற அருளடையாளம் பெறுபவரின் உள்ளத்தில் அழியாத முத்திரை ஒன்றை பதிக்கின்றது. அந்த அழியாத முத்திரை அவருக்கு அழியாத அருளை எப்பொழுதும் அவருக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதாவது திருமுழுக்கின் அருளை ஒருவரிடம் இருந்து எவரும் எடுத்துவிட முடியாது. அது அவருக்கு எப்போதும் அந்த அருளை கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த அருளே என்னிடம் வாருங்கள் என்ற இயேசுவின் அழைப்பாகும். சிறுவர்களை தம்மிடம் அழைக்கும் இயேசுவின் முன்மாதிரியை பின்பற்றி நாங்களும் சிறுவர்களை மட்டுமல்ல பெரியவர்களையும் எல்லோரையும் இறைவனிடம் அழைத்துச் செல்லுகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆனாலும் சீடர்கள் குழந்தைகள் இயேசுவிடம் வருவதை தடுத்தது போல எங்களுடைய கோபத்தால், தற்பெருமையால், பகைமையால், பொறாமையால் மற்றவர்கள் இயேசுவிடம் வருவதையும் அவரிடம் அருள் பெற்று செல்லுவதையும் விரும்பாதவர்களாக, தடுக்கின்றவர்களாக மாறலாம். இத்தகைய சோதனைகள் எமக்கு வருகின்ற போது சிறுவர்களை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்ற இயேசுவின் குரலை கேட்கின்றவர்களாக நாங்கள் மாற வேண்டும். சிறுவர்களை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்ற இயேசுவின் இனிமையான வார்த்தையை இன்று தியானிப்போமாக. செபம். ஆண்டவரே, உம்முடைய அன்பின் சிறந்த கருவிகளாக மற்றவர்கள் மட்டில் நாங்கள் எப்போதும் விளங்க அருள்தாரும். ஆமென்.